அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கூட்டுப்பட்டா, அதாவது கூட்டுப்பட்டாவை நமக்கு தேவையான போது அதை பிரித்து நம்ம பேரில் அதை மாற்றிக்கிட்டு அதை விற்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த கூட்டுப்பட்டாவில் உள்ள ஒரு நபர் மட்டும் எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலோ, இல்லை வந்து முன்விரோதம் காரணமாக நம்ம கூட பேச மாட்டேன் அவனை சொத்தை விடலாம் அப்படின்னு நினச்சாலோ, அந்த சொத்தை நம்ம பேரில் எப்படி மாற்றிக்கிறது? கண்டிப்பாக அவர் கையெழுத்து கண்டிப்பாக வேணுமா, இல்லை அவருடைய கையெழுத்து இல்லாமல் நம்ம கூட்டுப்பட்டா பிரிச்சுக்கிறலாமா அப்படின்ற கேள்வி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு. இதே போல் நம்ம வந்து கூட்டுப்பட்டாவை எப்படி பாகம் பிரிக்கணும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த வீடியோவோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதில் போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இதில் உங்களுடைய கருத்துக்களையும் சரி, இதனுடைய பதில்களையும் சரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு பட்டா அப்படின்னா வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டாச்சு. இந்த பட்டா வந்து எப்படி கூட்டுப்பட்டாவாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தாத்தாவோ இல்லை அப்பாவோ இருந்திருப்பாங்க. அந்த ஒரு நபர் வந்து இறந்து விட்டால் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசின் அடிப்படையில் அந்த வாரிசுதாரர் கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இருக்காங்க, இல்லை 4 பேர் இருக்காங்க, மகளோ மயனோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஒருவருடைய சொத்து வந்து அப்படியே வாரிசுதாரருக்கு மாறும்போது கூட்டுப்பட்டாவாக தான் மாறும். அந்த 5 நபராக இருக்காங்களோ, ஒரு 3 நபர்னு வச்சுப்போம். அந்த 3 நபர் பேருடைய பேர்லேயுமே வந்து அது வந்துடும். அதுதான் கூட்டுப்பட்டா. அந்த கூட்டுப்பட்டா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இண்டிவிஜுவலாக மாற்றணும் அப்படின்னா அந்த மூணு நபர் இருக்கிறதெல்லாம் 3 நபருமே சம்மதித்து 2 நபர் வந்து அந்த ஒருத்தருக்கு எழுதி கொடுக்கலாம், செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு 3 பேருமே சமமாக பிரிச்சுக்கிறலாம். இதுதான் வந்து கூட்டுப்பட்டாவை பிரிக்கிறவுடைய முறை. ஆனால் அந்த 3 பேருமே சம்மதித்தால் மட்டுமே பத்திர ஆஃபீஸில் போய் நம்ம பத்திரம் பண்ணி அந்த விஓ மூலயமா அதை பிரிச்சுக்க முடியும். ஆனால் அப்படி 3 நபரில் வந்து ஒரு நபர் வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாலோ, இல்லை வந்து 2 நபரோட அவர் வந்து பேச மாட்டேன், இவங்களுக்கு வந்து சொத்தை விட்டுறலாம், இவங்களுக்கு அந்த சொத்தை கொடுக்கக்கூடாது, பிரிக்காமே கிடக்கட்டும் அப்படின்னு வில்லங்கமாக நினச்சாலோ அதை எப்படி பிரிக்கிறது அப்படின்றதான் நம்ம சப்ஸ்கிரைபரோட கேள்வி. ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதாவது உங்களுக்கு கூட்டுப்பட்டா பிரிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு நபர் சம்மதிச்சிட்டாருங்க அப்படின்னா அந்த 2 நபருமே சேர்ந்து சிவில் கோர்ட்டில் நீங்கள் வந்து கேஸ் தொடங்கலாம். அதாவது என்னுடைய கூட்டுப்பட்டாவாக இருக்கிற லேண்டை பிரிக்கிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் வந்து எங்களோட சேர்ந்த ஒரு நபர் வந்து அதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதை நீங்கள் பிரித்து கொடுங்கன்னு நம்ம கேஸ் போட்டோம் அப்படின்னா கோர்ட்டே வந்து நீதிமன்றமே முன்னின்று, நல்லா புரிஞ்சுங்க, நீதிமன்றமே முன்னின்று அந்த நபரை வந்து அணுகி அந்த நபருக்கு தேவையான சொத்தை பிரித்து கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த நபரிடமே அந்த சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்துட்டு அதற்கு நிகரான ஒரு அமௌண்ட்டை வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து கூட்டு பட்டா பிரிக்கிறதுக்கு அவன் கையெழுத்து போட மாட்டான் அப்படின்ற மாதிரியே ரொம்ப காலமாக கிடக்கு. அதை மட்டும் கையெழுத்து போட்டாச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை வேறு ரேஞ்சுக்கு போயிடும் அப்புறம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுருங்க, ஈஸியாக பண்ணிடலாம். அப்படி நீங்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கொடுக்குறதுக்கு சிரமப்பட்டு எனக்கு வந்து முன்னால் உள்ள போர்ஷன் வேணும், எனக்கு நடுவில் உள்ள போர்ஷன் வேணும், எனக்கு வந்து கடைசியில் உள்ள போர்ஷன் வேணும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். இல்லை இல்லை நான் கொடுக்க முடியாது, நான் தான் மூத்த ஆள், எனக்கு தான் வந்து முன்னாடி கிடைக்கும், இப்படிலாம் பிரச்சனை நடக்கும். கிராமத்துலேயும் நடந்துகிட்டு தான் இருக்குது, சிட்டிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து சில பேர் சொல்லுவாங்க மூத்தவருக்கு முன்னால் கொடுக்கணும், இளையவருக்கு நடுவில், சின்னவருக்கு லாஸ்ட்டில் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி சட்டத்தில் எந்த விதத்திலையும் எழுதப்படலை. ஆனால் யார் ஒருவர் முன்னால் போய் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு எனக்கு முன்னால் கொடுக்காம எனக்கு பின்னால் கொடுக்குறாங்க அப்படி சொல்லி போடுறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதை மட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் சின்னவராக இருக்கட்டும் பெரியவராக இருக்கட்டும் முன்னால் போய் அந்த சிவில் கோர்ட்டில் நீங்கள் பதிஞ்சு எனக்கு உண்டான லேண்டில் எனக்கு முன்பாகம் வேணும், எனக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டீங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நீங்கள் கேட்கும் போர்ஷனை கண்டிப்பாக நீதிமன்றம் பெற்றுத்தரும். அதுதான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன் என்னென்னா, கூட்டுப்பட்டாவை ஈஸியாக பிரிக்கலாம், பிரிக்க முடியாத ஒரு பட்டாவே இல்லை. ஆனால் அந்த கூட்டுப்பட்டாவை பிரிக்கிறதுக்கான ஆதாரங்களும் அந்த ஒரு டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் சரியாக வச்சுருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் அப்படின்னா இதை ஈஸியாக நீதிமன்றம் மூலியமாக அணுகணும். ஒரு நல்ல வக்கீலை பார்த்து அதை கரெக்டாக கொண்டு போங்க. இல்லைன்னா உங்களுக்கு டைம் பீரியட் லேட் ஆயிரும். கூட்டுப்பட்டாவை எப்படி பிரிக்கிறதுங்கிறத நான் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை லிங்கை டச் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு தகவலோட, நல்ல ஒரு தகவல், பட்டாவசியமாக ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.